20 வருடங்களாக கற்றலில் நான் இருக்கிறேன். அதனால எனக்கு ஒரு தெளிவான புரிதல் இருக்கு கற்றல் பற்றி. 1:1 ரேஷியோங்கிறது என்னன்னா, ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட், ரெண்டாவது ஸ்டூடெண்ட் அங்க இல்ல. ஏன் இப்படி 1:1 நான் வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, ஒரு 3 பிள்ளைங்க ஒரே நேரத்துல படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிள்ளைக்கு வந்து வீட்டுல அம்மா அப்பா ரெண்டு பேருமே நல்லா தமிழ் சின்ன வயசுலயே படிச்சவங்க, இந்தியாவில இருக்கும் போதே அவங்க நல்லா சொல்லி கொடுத்துருவாங்க. மிச்சம் ரெண்டு பிள்ளைங்க அம்மா அப்பா வேலைக்கு போவாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்க முடியாது. அவங்க அம்மா வீட்டுல இருந்தாலும் அவங்களால அதை ஏந்த முடியாது. அப்ப அந்த பிள்ளை வந்து ஒரு ஸ்லோ லேர்னரா ஆயிடுறாங்க. கம்பேர் பண்றதுனால, இந்த ஃபாஸ்ட் லேர்னர் அதே விண்டோல உட்கார்றதுனால அந்த பர்சன் ஸ்லோ லேர்னர் ஆயிடுறாங்க. Otherwise is not a slow learner. But when you compare between these two people in the same window, one becomes sharp and smart learner, the other becomes a late learner, a lazy learner. இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு முரண்பாடு வருது இல்ல? இப்போ அந்த கற்றலில் அந்த மாணவருக்கு வந்து, அந்த ஸ்லோ லேர்னருக்கு வந்து ஒரு வேண்டாங்க, எங்க பிள்ளைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, படிக்கல, ஸ்டாப் பண்றோம் அப்படின்னு சொல்றது. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பிள்ளைக்கு ஒரு அழுத்தத்தை நாம நம்மளையும் அறியாம கொடுத்துடுறோம். இதை தவிர்க்க வேண்டும் என்றால், அந்த ஸ்லோ லேர்னர் ஃபாஸ்ட் லேர்னர் பிரச்சனையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் தனித்தனியா லேர்ன் பண்றதுக்கான விண்டோஸை நாம் உருவாக்க வேண்டும். அதனாலதான் நம்மளுடைய மெய்நிகர் அறிவியல் தமிழ் பள்ளி 1:1 ரேஷியோல செஷன்ஸ் உருவாக்கும். ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட், என்ன சிலபஸ் என்ன அப்ஜெக்டிவ்ஸ்ங்கிறத பேரண்ட்ஸ் செஷன் ஆரம்பிச்சோன்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் பிள்ளை கத்துக் கொடுத்துருங்க, நாங்க கொஞ்சம் வேலையா இருக்கோம், நீங்க கொஞ்சம் கத்துக் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்துருவாங்க. அந்த பிள்ளையும் அந்த டீச்சர் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த டீச்சர் வந்து பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. 40 minutes, Indian money 100 rupees. அப்ப கனடால நீங்க பாத்தீங்கன்னா 1 பாயிண்ட் அந்த மாதிரி ஒரு கனடியன் டாலர் 1 பாயிண்ட்ல தான் வரும், ரெண்டு கூட கிடையாது. ஒரு செஷன் டெய்லர் மேட் செஷன்ஸ் என்ன வேணுமோ அதை நீங்க கேட்பீங்க, அதை அவங்க வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஆசிரியர்கள் எல்லாம் சிறந்த ஆசிரியர்கள் தமிழகத்திலிருந்து வருகிறார்கள். 100 ரூபாய்க்கு எப்படிங்க ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க? ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்த்த பொழுது 2000 3000 தான் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி ஆளுங்க கூட தான் பழகுவோம். நீங்க என் கூட பழகிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு ரூபான்னு பேர் வச்சதுக்கே காரணம் என்னன்னா, நான் பெரிய ஆள் நினைக்கிறவங்க வரக்கூடாது, தன்னை தாழ்த்தி தமிழை உயர்த்துபவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அவர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். 1:1 செஷன்ஸ் ரெடியாக இருக்கிறது. ஒரு 200 செஷன் வரைக்கும் நாங்க இப்ப அரபு நாடுகள்ல பண்ணிட்டோம். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் semmal manavai mustafa. நன்றி.